அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் செப் ஆகஸ்ட் இருபது முதல் செப்டம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு துலா லக்னம் அண்டு துலாராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். துலா லக்னம் அண்டு துலாராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது நினைத்து பார்க்க முடியாத காரிய சாதனையும் லாபமும் வரும். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன். நினைத்து பார்க்க முடியாத காரிய சாதனையும் லாபமும் வரும். ஆக அது அறிவுறுத்தல்லேருந்தே புரிஞ்சிக்கலாம். அப்படி ஒரு சிறப்பான நல்ல மாதமாக இருக்குது. இருந்தாலும் ஏன் இதை மாதிரி நான் உங்களுக்கு பலன் சொல்கிறேன், அதில் என்ன ஒரு முரண்பாடுகள் ஒரு சிக்கல்கள் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சிட்டிங்கன்னா அதை எளிமையாக கடந்து வந்துடுவீங்க. உங்கள் லக்னம் அண்ட் ராசி அதிபதியான அந்த சுக்கிரன் பதினோராம் இடத்துல இருக்கார். அது வெறும் ஃபியூ டேஸ் தான். சுக்கிரன் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பதினோராம் இடம் இருப்பது சிறப்பு. எதிர்பாராத லாபங்கள் நன்மைகள் வரும். மேட்டர் ஆஃப் ஃபைவ் டேஸ் தான். அதற்கு அடுத்தது பன்னிரெண்டாம் இடம் வந்துடுறார், விரயஸ்தானம் ஆஸ் வெல் அஸ் நீச்ச கதியில் பயணிக்கிறார். அப்போ ஒரு அன்ஈசினஸ், ஒரு பயம், குழப்பம், ஒரு தடுமாற்றம் இருக்கும். அதுலேயும் கேதுவோட இணைகிறார். கேது அண்டு சுக்கிரன் இருக்கிறப்ப ஒரு ஒரு இனம் புரியாத ஒரு பீதி, இல்லாட்டி ஒரு தவறான முடிவெடுப்பது, உணர்ச்சி வசப்பட்டு எடுத்தேன் கவுத்தேன்னு பிஹேவ் பண்ணிவிட்டு அப்புறம் குழம்பிக்கிட்டு வருந்திக்கிட்டு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறது, நிம்மதி சந்தோஷத்தை இழக்கிறது மாதிரி வரும். குறிப்பாக இந்த சுக்கிரன்கிறது களத்திரக்காரகன் என்பதால் எதிர்பாலினர் வகையிலையும் துலா லக்னம் அண்டு துளாராசி என்பவர்கள் ஒரு அதீத விழிப்புணர்வு வச்சுக்கணும். ஒரு கெட்ட நீச்ச எதிர்பாலினருடைய லிங்க்கு அவங்க வழியாக உங்களுக்கு நிம்மதி சந்தோஷம் போகிற மாதிரி இருக்கும். அதில் கவனம் தேவை. ஏன்னா கிட்டத்தட்ட இந்த சுக்கிரன் பார்த்திங்கன்னா பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமே நீச்சகதியில் தான் பயணிக்கிறார். ஒரு லக்னாதிபதி ராசி அதிபதியானவன் நீச்சமாகிறப்ப ஒரு அன்ஈசினஸ், குழப்பம் இருக்கும். யோ, இது மாதிரி நீங்கள் லக்னாதிபதியை நெகட்டிவாக சொல்லிட்டு நினைத்து பார்க்க முடியாத காரிய சாதனையும் லாபமும்னு சொல்கிறீங்களே, இது என்னது அப்படிங்கிறீங்கன்னா, உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான அந்த சுக்கிரனை எட்டாம் இடத்ததிபதியாகவும் வரார். எதிர்பாராமல், ஏன்னா எட்டாம் இடத்ததிபதி பன்னிர பன்னிரெண்டாம் இடத்துல கெட்டவன் கெட்டு போகிறான். அந்த விபரீத ராஜயோகம் ஏற்படும். பங்குதாரர்கள் வழியாக அண்ட் எதிர்பாலினர் வழியாகவும் நன்மைகள் இருக்கும். இருந்தாலும் விழிப்புணர்வு தேவை. கேதுவோட சுக்கிரன் சேர்றப்ப அந்த எதிர்பாலினர் கெட்ட நீச்ச ஆட்களாக, ஒரு பலவற்றையாக இருக்கக்கூடிய ஆளாக இருப்பாங்க. நீங்கள் ஒரு மரியாதையாக நடந்தாலும் பேசினாலும் மற்றவங்க உங்களை ஆ அவங்க கூட நீங்கள் பழக்கம் வச்சுருக்கீங்களான்னு வித்தியாசமாக பேசுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதில் ஒரு கவனம் தேவை. ஏன்னா சுக்கிரன் வேறு நீச்சமாகிறதால உங்களுக்கு இனம் புரியாத பயம் வரும். ஏன்னா லக்னாதிபதியே எட்டாம் இடத்ததிபதியாக வர்றதால கவனம் தேவை. அண்டு இரண்டு ஏழு கூடைய மாரகத்திற்குப்பான கண்டங்களை கொடுக்கக்கூடிய அந்த செவ்வாய் எட்டாம் இடத்துல மறையிறது நல்லது. பெரிய அளவுக்கு கண்டங்கள் வராது. ஆனால் ஒரு ஒரு உறவு கெட்டுற மாதிரி, ஒரு சூழலை புரிஞ்சிக்க புரிஞ்சிக்க முடியாதபடி நட்புகள் ரீதியாக முறிவு பிரிவு வர்ற மாதிரிலாம் வரும். ஆனால் அவர் சேர்ந்திருக்கிறது யாரோட அப்படின்னா குரு பகவானோட. இப்போ அஷ்டம குருவாக இருக்கிறார். உங்களுக்கு ஆக்சுவலாக உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு குரு பகவான் ஆகாதவர். மூணு ஆறு குடையவன். ஆறுங்கிறது இந்த மறைவு ஸ்தானம், மூணு பாதி மறைவு ஸ்தானம். அதை மறைவு ஸ்தானாதிபதி கெட்டவன். கெட்டவன் போய் எட்டில் போய் மறையிறது கண்டிப்பாக விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தும். அதனால் அந்த அஷ்டம குருவில் ஒண்டி பொருள் ரீதியாக பேச்சு ரீதியாக ஒரு விழிப்புணர்வு வச்சுக்கோங்க. ஏன்னா ஏழாம் இடத்ததிபதியும் எட்டில் உட்காந்து இந்த தன்னுடைய சொந்த வீட்டை, that is உங்கள் லக்னம் ராசிக்கு இரண்டாம் வீட்டை பார்க்கறது. அண்ட் உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு ஆகாதவனான குரு பகவான் ஆறாம் இடத்ததிபதியும் ரெண்டை பார்க்குறப்ப உணர்ச்சி வசப்பட்ட பேசி முரண்பாடுகள் வர்ற மாதிரி பேரை கெடுத்துக்கிற மாதிரி நீங்கள் செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் இந்த குரு மங்கள யோகம் இருக்கிறப்ப நிலம் நிலம் சம்பந்தமான விஷயங்களில் ஒரு விழிப்புணர்வு எடுத்துக்கங்க. அக்ரிமெண்ட் போடுறது, பேச்சுவார்த்தை பண்ணுறது, இதிலெல்லாம் வந்து ஒரு ஒழுங்கை கடைபிடிச்சிக்கணும். இல்லாட்டி தேவையில்லாத அதில் காம்ப்ளிகேஷன், பிரச்சனைகள் அதிகமாகிறது, விரயமாகிறது, இல்லாட்டி அந்த சொத்தில் வில்லங்கம் ஏற்படுறது, அப்படிலாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏதோ தூரக்க இடம் போ வாங்கி போட்டிருக்கீங்க, ஒரு அவுட்டரில், that is புறநகரில் அப்படி தூரக்க வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அதை போய் ஒரு விசிட் பார்த்துட்டு வர்றது, அந்த இடம் எப்படி இருக்குது, எதுவும் பிரச்சனை இல்லாமல் இருக்காங்கிறது பார்த்துட்டு வர்றதெல்லாம் கண்டிப்பாக பண்ணணும். உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு பதினோராம் இடம் வலுப்பதால தான் அந்த லாபமும் காரிய சாதனையும் கிடைக்கும். ஏன்னா ஆறாம் இடத்ததிபதி அந்த குரு பகவான் உங்களுக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கறது அண்டு நாலாம் இடத்தை பார்க்கறது ஓரளவு என்னதான் இருந்தாலும் காசு பணம் கிடைக்கும், வித்தை திறமையை காட்டி சமாளிப்பீங்க, அந்த தன்மை இருக்கும். பட் பதினோராம் இடத்ததிபதி சூரியன் ஆட்சியாக இருக்கிறது ஒரு வகையில் ப்ளஸ்ன்னாலும் அவனே பாதகாதிபதியாக இருக்கான். நீங்கள் பேராசையோடு செயல்பட்டீங்க, ஒவ்வொரு பேராசையோடு பண்ணீங்கன்னா அந்த காரிய சாதனையை கெடுத்துக்கிறது, லாபத்தை கெடுத்துக்கிற மாதிரி ஆகும். ஏன்னா உங்கள் லக்னத்துக்கு ஐந்து குடையுமே, நாலு ஐந்து குடையும் சூப்பராக இருக்கான். சொத்துக்கள் வழியாக, குழந்தைகள் வழியாக பெரிய அளவு அதிர்ஷ்டம், திருப்திகரமான சூழல், ஒரு நிம்மதி, சந்தோஷம், குழந்தைகளுக்கு ஒரு நல்லது நடந்துச்சு அப்படிங்கிற வாய் வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஒரு காரியம் முடிஞ்சிச்சுப்பா, நம்ம வேலை முடிஞ்சிச்சுப்பா, பொறுப்பு முடிஞ்சிச்சு, இல்லை நல்ல காலேஜில் சேர்த்தோம், இல்லை நல்ல வரன் பார்த்து முடித்தோம், இப்படி இப்படிங்கிற அந்த ஒரு சந்தோஷம்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அண்டு லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்ததிபதி மட்டும் பதினோராம் இடத்துல அஸ்தங்கதம் ஆகிருக்கிறது. ஒரு வகையில் ப்ளஸ், ஒரு வகையில் நெகட்டிவ். என்ன அப்படின்னாக்கா விரயமாயிடும், அதை ச ஒரு குழப்பம், நிம்மதி இல்லாத தன்மை, என்ன நடக்குமோன்னு ஒரு இது புரிதல் ஏற்படாதபடி ஒரு விரக்தியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்துலையும் கேது இருக்கிறது, அப்படி ஏற்படுத்தும். உங்கள் லக்னாதிபதியும் இருபத்தஞ்சி எட்டுக்கு அப்புறம் பன்னிரெண்டாம் இடம் போகிறப்ப தூக்கம் இல்லை, நிம்மதி இல்லை, நல்லபடியாக முடியணும், காரியத்தை முடிக்கணும், என்னன்னே தெரியலையே, எப்படி முடிய போகுதுன்னு தெரியலன்னு ஒரு வித பதட்டம் இருந்தாலும் சக்ஸஸ் கிடைக்கும். ஏன்னா அந்த புதன் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்ததிபதி இருபத்தி மூணு எட்டு அன்று சிம்மத்திலிருந்து ரிவர்ஸில் கடகத்துக்கு போகிறார். அதாவது பத்தாம் இடம், பதினோராம் இடம் பத்தாம் இடம் டிரான்சிஷன் ஆகிறது நல்லது தான். அந்த காரிய வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும், அதன் மூலம் மரியாதை கிடைக்கும். ஏன்னா அஸ்தங்கதம் ஆயிருக்கிறதால ரொம்ப நீங்கள் பேராசையாக செயல்படக்கூடாது கூடாது. இருபத்தி ஏழு எட்டுக்கு அப்புறம் அந்த புதன் அஸ்தங்கத நிவர்த்தி ஆகிறப்ப பிரச்சனை இல்லை, அப்போ நீங்கள் பேராசையாக கூட நினைக்கலாம். இது எது வரைக்கும் அப்படின்னா நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அந்த புதன் அந்த கடகத்திலிருந்து மீண்டும் அந்த சிம்மத்திற்கு வருவார். அப்போ நீங்கள் பேராசை வச்சுக்க கூடாது. ஏன்னா ஒன்று ஐந்து ஒன்பது கூடையவர்கள் அப்படி அந்த தாக்கத்தை மனசில் ஏற்படுத்துவாங்க. பேராசையோட பெரிய அளவு புகழ் மரியாதை கிடைக்கணும், பெரிய அளவுக்கு வெற்றி அப்படின்னு ரொம்ப பேராசையோடு செயல்படுறதுக்கான தன்மையை அந்த புதன் கொடுப்பார். ஒரு ஷார்ட் டூரேஷனில் தானே அவர் வந்து அஸ்தங்கத நிவர்த்தி ஆகிறார். அது வரைக்கும் சூரியன் கண்ட்ரோல்லையே இருக்கிறதாலையும் பதினோராம் இடத்துல பயணிக்கிறதாலையும் ஒரு விழிப்புணர்வு வச்சுக்கணும். பேராசை பெருநஷ்டம்னு ஆகிடும், ரொம்ப கவனம் தேவை.
அண்டு உங்களுக்கு மிகவும் சிறப்பு அப்படின்னா இந்த சனி பகவான் ஆஸ் வெல் அஸ் ராகு, சனியை போன்றே பலன் தரக்கூடிய இந்த ராகு அதிரடி வெற்றியை கொடுப்பார். அதனால தான் நினைத்து பார்க்க முடியாத காரிய சாதனையும் லாபமும் கிடைக்கும். பெரிய அளவுக்கு லாபம். நீங்கள் நினைத்தே பார்க்கக்கூடாதுன்னாக்க பெரிய அளவுக்கு பேராசையும் வச்சுக்கக்கூடாது. அப்படின்னா நீங்கள் வாட்டுக்கு இந்த சூழலுக்கு என்ன தேவையோ அதை உங்கள் லெவலுக்கு ரொம்ப ஹார்ட் ஒர்க்கும் பண்ண வேண்டாம். ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் எதிர்பார்ப்பு வந்துடும். அதனால் எந்த அளவுக்கு திருப்தியாக ஸ்ரத்தையாக பண்ண முடியுமோ பண்ணிக்கணும். ரொம்ப ஸ்ட்ரைன் பண்ணாமல் பண்ணிட்டாலே போதும், அந்த காரிய சாதனையும் லாபமும் கிடைத்தே தீரும். என்ன லக்னாதிபதி ராசிதிபதி நீச்சமாகிறது பன்னிரெண்டாம் இடத்துல வீக்கு, ரொம்ப ஒரு மாதிரி பயம், குழப்பம், ஒரு மாதிரி புத்தி பேதலித்தது மாதிரி ஒரு வீக்காக ஃபீல் பண்ணிகிட்ருப்பீங்க. ஏன்னா பன்னெண்டில் உள்ள கேதுவும் அப்படி பண்ணுவார், குழப்பத்தை ஏற்படுத்துவார், நிம்மதி சந்தோஷத்தை கெடுக்கிற மாதிரி. பட் நிலம் நிலம் சம்பந்தமான விஷயத்தில் உங்களுக்கு நன்மையும் நடக்கும். ஒரு நல்ல தசாபுத்தி இருந்தால் சிறப்பான நன்மைகளும், கெட்ட தசாபுத்தி இருந்தால் அதில் சோதனைகளும், நிலத்தில் அந்த சொத்தில் ஏதாவது வில்லங்கங்கள் ஏற்பட்டு அந்த வில்லங்கத்தை முறியடிப்பீங்க. அதில் நீங்கள் யாருன்னு உணரக்கூடிய காலமாக இருக்கும். அப்படி ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன்னா ஐந்து குடையவன் அப்படி ஆட்சி வக்ரம்ங்கிறது உச்ச பலன். நவாம்சத்துலேயும் பார்த்தீங்கன்னா நீச்சமாகிறது. அது நீச்ச வக்ரம்ங்கிறது எகெயின் உச்ச பலனும் கொடுக்கும். என்னன்னா இனம் புரியாத புத்தியில் பயம், லக்னாதிபதி நீச்சமாகிறப்ப ஒரு அன்னீசினஸ் இருந்தாலும் கண்டிப்பாக இறுதி வெற்றி இருக்கும். கெட்ட தசாபுத்திங்கிறப்ப சோதனைகள் வில்லங்கங்கள் வந்து அதை முறியடித்து சாதனையாக, அதனால தான் காரிய சாதனைன்னு இருக்கேன். உங்களுக்கு பயம், குழப்பம், தடுமாற்றம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். அந்த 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 மெடிடேஷன் அதிரடி வெற்றியை உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா ஆறில் உள்ள ராகு சனியை போன்று தான் வேலை பார்ப்பார். ஆறில் ஒரு ராகு இருக்கிறப்ப எதிரிகள் அஞ்சுவர், எதிரிகள் பயந்து தெரித்து ஓடுவார்கள். அந்த அளவுக்கு நன் உங்களுக்கு பவர் இருக்கும். ஆறாம் இடத்துல ராகு இருக்கிறது அப்படி சூப்பரான பலன்கள். அதனால் லக்னாதிபதி ராசிதிபதி வீக்காக இருந்தாலும் கண்டுக்காதீங்க. கடவுள் மேலே பாரத்தை போட்டு நம்ம என்ன செய்ய முடியுமோ செஞ்சுக்குவோம் அப்படின்ட்டு போயிடும். பேராசையோடு செயல்படக்கூடாது. கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு, கடவுளோட கடவுள் போட்ட பிச்சை அப்படின்னு ஒரு உங்களை தாழ்த்தி கொள்ளணும். அப்போ தான் நீங்கள் உயர்த்தப்படுவீர்கள். ஆனால் அது நியாயம் இல்லாத விஷயத்துக்கு தெரிக்க விடணும். வேக அது நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக செய்வீங்கங்க. உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி சுக்கிரன்கிறது அசுரகுரு. நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவங்கிற ஆட்டிடியூட் இருக்கும். அப்புறம் சரியான பிஸ்னஸ் மேன் நீங்கள். அதில் லாபம் மனதில் அந்த குறிக்கோளாக இருக்கும். நம்ம செய்கிற விஷயம் லாபகரமாக இருக்குமா, தேவையில்லாத விரயமாயிடுமா, சிக்கலாயிடுமாங்கிறதுல ஒரு விழிப்புணர்வாக இருப்பீங்க. மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் தேவையில்லாத பயம், குழப்பங்கள் இல்லாமல் நிம்மதியாக தூங்கிட்டு கடவுள் பார்த்துக்குவார் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஸ்ரத்தையாக தான் செய்யணும், அலட்சியமாக செய்யக்கூடாது. பட் ஹார்ட் ஒர்க்கு தேவையில்லை. நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு கண்டிப்பாக அந்த காரியம் சக்ஸஸ் ஆகும், கெட்ட தசாபுத்தி இருந்தாலும். அது நான் பல வீடியோவில் சொல்லியிருக்கேன். நீங்கள் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா கோள்கள் பெருசாக உங்களை கெடுக்க முடியாதுன்னு. அதனால் அந்த ஒரு காரிய சாதனையும் அண்டு லாபமும் கிடைத்தே தீரும். அதுவும் விபரீத ராஜயோகமாக நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு பெரிய வெற்றி, பெரிய காரிய சாதனையாக மாறும். நன்றி அன்புள்ளங்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.